இப்போ யாழ் நம்மாழ்வாருங்கிற யூடியூப் சேனல் பேர் சொன்னோன்னே நீங்களும் அவரை தெரியும், இயற்கை விவசாயம் என்று சொல்லி சொல்றீங்க. எப்படி அவரை உங்களுக்கு தெரியும்? ஆ அது மாதிரினா கலந்து கொள்ளினம்
கலந்துருவோம் எங்களை வரைக்கும். அதில் கலப்பு திருமணம் நடந்துருக்கு.
கலக்கு திருவிழா நடந்திருக்கு.
குமாரசாமி அண்ணன் என்று ஆக்கெல்லாம் இருந்தாங்க.
இருந்தா
அவங்கள வீட்டில் சரஸ்வதி பூசைன்னா நாங்கள் அங்கே இருப்போம்.
அங்கே இருப்பீங்க.
ஓம்.
ஆ ஆ
அதில் நாங்கள் இடம்பெயர்ந்து வந்த பிறகு எங்களை கட்டி பிடிச்சி அழுத சனங்கள் இருக்கு.
இருக்கணுமா? வணக்கம், நான் உங்கள் யாழ் அதிதங்க இருக்கிறேன். நாங்கள் இப்போ வந்து எங்க நிற்கிறோம்னு சொன்னா அஞ்சு சந்தில நிற்கிறோம். அஞ்சு சந்தி என்று பேர் வந்தேன்னு சொன்னா இது வந்து அஞ்சு சந்தி இருக்கு, அஞ்சு ரோடு இருக்கு பாருங்க. அதெல்லாம் இதுக்கு அஞ்சு சந்தி என்று வந்தது. இந்த அஞ்சு சந்தி என்றாலே முஸ்லீம் தான், எல்லாருக்குமே தெரியும். அஞ்சு சந்தி என்று சொன்னாலே முஸ்லீம்கள்லாம் அதிகமா இருக்கிறான்னு சொல்வார்கள். மற்றதை வந்து சோனக தெருவென்றும் சொல்லுவினம். முஸ்லீம்கள் வந்து இங்க என்ன தொழில் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யணும் என்று சொல்லி நாங்கள் அதை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க, நாங்கள் இப்போ முஸ்லீம் தெருவால போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் முஸ்லீம் இடம், பிஸ்னஸ் செய்கிற இடங்கள் ஒவ்வொன்றும். வாங்க அப்படியே போய் போய் பார்ப்போம், என்னென்ன வேலை இது செய்யணும்னு சொல்லி பார்ப்போம். பலூன்கள் எல்லாம் தொங்க விட்டுருக்கணும். அப்படி இதெல்லாம் முஸ்லீம் ஃபுல்லாக முஸ்லீமாக்கள் இருக்கிற இடம் தான். உங்களுக்கு பார்க்க தெரியும், நீங்கள் கட்டுறாங்க அந்த வடிவமைப்பில் உங்களுக்கு பார்க்க தெரியும். பாருங்க, அப்படி இங்கால பள்ளி எல்லாம் பெறுது, பள்ளி வாசல் வருது. இது ஃபுல்லாவே அப்படி முஸ்லீம் தான் இருக்கணும். முஸ்லீம்கள் வந்து என்ன மாதிரி இருக்கும், தமிழருக்குமான உறவு முறைகள் என்ன மாதிரி போகண்டெல்லாம் கேட்போம், கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். என்ன பேர் உங்களுக்கு?
விஷம் சனூன் சனூன் சனூன்
விலங்கில் சனூன். ஆ, இது வந்து இப்போ முஸ்லீம்கள்லாம் அதிகமாக இருக்கிற இடம்.
ஃபுல்லாக முஸ்லீம் முஸ்லீம் ஏரியா தான் ஃபுல்லாக.
முஸ்லீம் எத்தனை கிலோமீட்டர் இருக்கு முஸ்லீமாக்கள் நீங்கள் இருக்கிறீங்க?
சுற்றி அப்படி பார்த்தா ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர்,
ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு இருக்கிறீங்க.
ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் அப்படி சுற்றுற.
ஆ, சுத்தலா பார்த்தா அஞ்சாறு கிலோமீட்டருக்கு இருக்கிறீங்க. எவ்வளோ காலமாக இருக்கிறீங்க?
ஆமாம், பரம்பரை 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 பரம்பரை.
என்ன காலமாக இருக்கு? பரம்பரை பரம்பரையாக இருக்கிறீங்க. அப்படி பரம்பரையாக இருக்கிறீங்க. அப்போ நீங்கள்
நம்ம பாருங்க, நமக்கு வயசு இப்போ அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி ரெண்டு வயசு நீங்கள் இங்கே இருக்கிறீங்க.
அறுபத்தி ரெண்டுக்கு முதவே நாம தான் இருந்தோம்.
அப்போ இங்கே நீங்கள் எப்படி தொழில்களை செய்கிறீங்க?
இங்கே கடை மேசன் வேலை, தச்சு இது எல்லாம் தையல், டொய்லெட் ஷாப், புடவை கடை, நாக்கடை, புடவை கடை, நாக்கடை வியாபாரம்.
ஆ அது ஆ நான் கடை அதெல்லாம் செய்கிறீங்க.
ஆட்டுக்கு போவாங்க, ஆடுகளுக்கு மாடுகளுக்கு போகிறாங்க, வியாபாரம்.
ஆ ஆ அதான் வியாபாரம். அப்போ இங்கால உங்களை இப்போ உங்களை உங்களோட ஏரியா மட்டும் தமிழர் இருக்கணும் தானே?
அது தமிழுக்கு அப்போ தமிழ்நாப்போ தமிழ்
ஓ, தமிழருக்கும் உங்களுக்குமான உறவுகள் எப்படி இருக்குது?
முதல் தொண்ணூறுக்கு முதல் எங்கள் நல்ல சந்தோஷமாக இருந்தோம்.
ஆ, இப்போ எப்படி இருக்கு?
தொண்ணூறுக்கு இப்போ பிரச்சனை, அவங்கள பாடல அவங்க இருக்கிறாங்க,
உங்களும் இப்போ உங்களுக்கும் அவங்களும் இப்போ ஏதாவது கொண்டாட்டம் அப்படின்னு சொன்னால் அங்கே நீங்கள் போகிறது, அவங்க உங்களோட இடத்துக்கு வர்றது, அப்படியான உறவு முறைகள் இருக்கா?
ஆ இருக்கிறாங்க.
இருக்குது.
இப்போ அவங்க கூப்பிட்டா நாங்கள் போவோம், நம்மளை கொண்டதுக்கு அவங்க வருவாங்க, போவாங்க.
அவங்க வருவாங்க. அப்படியே ஒற்றுமையாக இருக்கிறீங்க இல்லையா?
ஓ, எந்த பிரச்சனையும்.
அப்போ உங்களுக்குன்னு சொல்லி இங்கே பள்ளிக்கூடம் எல்லாம் இருக்கா?
ஓ, இந்த உஸ்மானியா ஸ்கூலுக்கு, கவிதா ஸ்கூலுக்கு
இருக்குது. ஆ, எத்தனை பேர் படிக்கணும் அந்த ஸ்கூலில்?
எல்லாம் முஸ்லீம்கள் மட்டும்தான்.
எல்லாம் முஸ்லீம் முஸ்லீமும் தமிழ் பிள்ளைகளும் கலந்து படிக்கும்.
தமிழ் பிள்ளைகளும் படிக்கணும். ஆ, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
நான் கல்யாணம் தொண்ணூறு அவனுக்கு பிரச்சனை இல்லை.
அல்ல பிரச்சனை எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணல.
கட்டு. என் சகோதரங்கள் எல்லாரும் கொழும்பு வைக்கிறாங்க.
அப்போ நீங்கள் யாரோட போயிருக்கு? கொழம்புல இருக்கு.
நீர்கொழும்பு, புத்தளம், தில்லையடி, நிட்டம்பு, பேட்டை வெட்ட அங்கே இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ அங்கே இப்போ இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க? இங்கே
இப்போ நான் டொப்பாஸ் கடையில் நிற்கிறேன்.
பேஸ் கடையில் நிற்கிறீங்க. எவ்வளோ சம்பளம் தராங்க உங்களுக்கு?
மே மாதம் தாராங்க.
பிள்ளைங்க இல்லை
எனக்கு ஒன்று அறுபத்தையாயிரம் ரூபாய்கிட்ட தாராங்க.
அறுபத்தி ரெண்டு கிட்ட தராங்க. நீங்கள் இப்போ இங்கே யாரோட இருக்கிறீங்க?
நான் தனியாக தான் அவங்களுக்கு தான் இருக்கிறேன்.
தனியாக தான் இருக்கிறீங்க. ஆ, இப்போ சகோதரர்கள் அவர்கள் அப்படி இருந்து எல்லாரும் கொழம்புல இருக்கீங்க.
அவனும் எல்லாம் கொழும்பு வைக்கிறான்.
அப்போ நீங்கள் இங்கே தனியாக இருக்கிறீங்க. இப்போ இங்கே உங்களுக்கு தனி ரூமில் இருக்கீங்க, உங்களுக்கு கடை தான் இருக்கு.
இல்லை, எனக்கு இந்த வீடு பெரிய வீடு தான்.
ஆ, உங்களோட வீடு தான். ம், பஸ்ஸிட விட அவர் உங்களை தந்திருக்கிறார்.
ஓ, அவரோட வீடு தான், பொஸ்ஸுற வீடு தான். யார் வருவார், வந்து வந்து போவார்.
ஆ, உங்களோட பணத்தை எப்படியான விஷயத்தை பயன்படுத்துறீங்க?
நான் என் சகோதரங்களுக்கு கொடுப்பேன்.
சகோதரங்களை கொடுக்குறீங்க. ஓகே, நன்றி. அந்த உணர்வு எல்லாருக்குமே இல்லை. சும்மா தாங்கள் என்று தண்ணி அடிச்சுட்டு அப்படி போகிற காலங்களில் நீங்கள் உங்களோட சகோதரங்களுக்கு உதவி செய்றீங்க. அது ஒரு நல்ல விஷயம். உங்களோட தகவலுக்கு நன்றி.
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம்மா.
ஆ, உங்களோட ஹோட்டலில் இல்லை வேலை செய்கிறீங்களா?
இல்லை, எங்களுக்கு
உங்களோட ஹோட்டலில் எத்தனை வருஷமா வச்சிருக்கிறீங்க அந்த ஹோட்டல்?
ஒரு ஆறு வருஷம்
ஆறு வருஷமாக வச்சிருக்கிறீங்க. என்ன பேர் உங்களோட ஹோட்டலுக்கு?
பிஸ்மில்லா வருஷம்.
பிஸ்மில்லா. ஆ, யார் உங்களோட பேரா இல்லை உங்க பிள்ளைகள் இந்த பேரா?
இல்லை, எங்களை மார்க்கத்தில் உள்ள ஓ
உங்களோட மார்க்கத்தில் உள்ள பேர். ஆ, இங்கே என்னென்ன உணவுகள் தயாரிக்கிறீங்க?
நாங்கள் காலையில் இடியப்பம் புட்டு பராட்டா, மத்தியானம் மமலா சோறு, இறைச்சி மீன் முட்டை அப்படி,
ஆ ஆ ம் ம்
இரவில் கொத்து ரைஸ் பராட்டா,
ஆ போடுறீங்க.
வெள்ளியும் ஞாயிறும் பிரியாணி.
பிரியாணி போடுவீங்க வெள்ளி ஞாயிறு. ஆ, எத்தனை பேர் உங்களோட கடையில் வேலை செய்யும்?
நான் மூன்று பேர்.
மூணு பேர். அப்படி அங்கே இல்லை ரிலேஷன் தானே இல்லை வெளியிடங்கள்லேருந்து?
ஓ, இவர் வெளியில் உள்ள எங்களோட ஒய்ஃப் தான் சமைக்கிறது, நான் கடையில்.
ஆ, சமைக்க அப்படி ஃபேமிலியாக செய்கிறீங்க.
ஓ, அது சரி.
அது ஒரு சந்தோஷம் பண்ண என்ன. இங்கே உங்களோட முஸ்லீம்கள் சொன்னால் இங்கே என்ன தொழிலை சொல்லலாம் செய்கிறேன்னு சொல்லி சிறப்பாக செய்கிறேன்னு சொன்னால்
கூடிய வாரம் இந்த அங்காலேருந்து அங்கேருந்து வந்து இப்போ இங்கேருந்து இடமேருந்து போயிட்டு அப்புறம் அங்கேருந்து வந்து நார்மலாக இரும்பு பழம் இரும்பு வியாபாரம் அதெல்லாம் செய்கிறாங்க.
செய்கிறாங்க.
மற்ற இங்கே பிச்சட்டாக இருக்கிறார்கள் புடவை கடை, அந்த மாதிரி டெய்லரிங் அந்த மாதிரி செய்கிறாங்க.
ஆ அது ஆ அப்படி செய்யணும். முஸ்லீம்னு சொன்னாலே எப்படி பார்ப்பாங்கன்னு சொன்னாப்ப பிஸ்னஸுக்கு வந்து ஒரு பேர் போனாக்கள் வந்து இப்போ ஸ்ரீ ஸ்ரீலங்காவில் இப்போ இலங்கையில வந்து அந்த பொருளாதாரத்தில் முக்கியமான பங்கு வகிக்கிறார்கள் வந்து முஸ்லீம்.
ஓ ஓ ஓ ஓ ஆமாங்களா? ஓ
ஏன்னு சொன்னா இப்போ அவர்கள் வந்து என்ன தொழிலையும் செய்வார்கள்.
ஓ ஓ
இப்போ தகரத்தை கூட தங்கமாக்குவார்கள்.
தங்கமாக தொழில் தெரிஞ்சு.
அப்படி நாங்கள் நாங்கள் அப்படி பார்த்திருக்கிறோம்.
ஓ ஓ ஓ
தொழில் தெரிஞ்சவர்கள் எங்கேயுமே ரங்கி வேலை செய்வார்கள்.
ஓ
அப்படியான ஒரு சாதுரியம் படைத்தவர்கள் முஸ்லீம்கள்.
ஓ ஓ
அப்போ உங்களோட அந்த உணவு பழக்கங்கள் இருக்குல்ல, அந்த இப்போ சொல்ல நம்ம ஒரு வேளை இருந்தாலும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றேன்னு சொல்லி சொல்லுங்க.
ஓ சாப்பிட்றோம்.
அது என்ன டைம்ல அப்படி சாப்பிட்றீங்க?
ஓ ஓ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பன்னெண்டரைக்கு பள்ளி வாங்கி ஒன்றரைக்கு முடியும்.
இடைவெளியில? ஆ முடியும்.
அந்த டைமில் கூடிய பாவம் எங்களுக்கு பெருநாள் மாதிரி இருக்காது.
ஆ
அந்த நேரம் எல்லாரும் ஒன்றரை டைம் சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க சந்தோஷமா.
ஒன்றா இருந்து சாப்பிடுவீங்க. ஆ, அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் உண்டு. அதை இப்போ நாங்கள் கேள்விப்படும் போது எங்களுக்கு அது ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்படி ஒரு ஒற்றுமையா நீங்களும் இல்லை, எல்லாருமே அப்படி ஒரு ஒற்றுமையா இருக்கணும்.
ஓ ஓ எல்லாருக்கும். ஓ ஓ ஓ நன்றி நன்றி நன்றி.
அது ஒரு நல்ல ஒரு விஷயம் உண்டு. நன்றி, உங்க தகவலுக்கு நன்றி. கேட்டு சொல்லி காய்ச்சிருக்கீங்க, உங்க தகவலுக்கு நன்றி. ஓகே, நாங்கள் இப்போ முஸ்லீம்கள் இந்த பள்ளி வாசலுக்கு வந்திருக்கோம்.
வா.
அதாவது இந்த பள்ளியை வந்து பச்சை பள்ளின்னு சொல்லிக்கணும். அதை வந்து பாருங்க, எல்லாமே வந்து பச்சை கலர்ல இருக்குது. அதனால அதை பச்சை பள்ளி என்று சொல்லினோம். அது உங்களோட பார்வைக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. வேலை அமைப்புகள் அந்த இதுகள் எல்லாம் நல்லா இருக்கு, பார்க்க ஒரு அருமையா இருக்கு. நாங்கள் இப்போ இங்க இருக்கிற தம்பூரெல்லாம் போய் கொண்டிருக்கோம். அவருக்கு இங்கே பிறந்து வந்து அப்போ வேற தெரியும் இல்லை, முஸ்லீமாக எங்க தொடங்கி எங்க முடியுதுன்னு சொல்லி தெரியும். அவரோட போய் கொண்டிருக்கிறோம். அவரும் எங்களுக்கு இடம் காட்டி கொண்டிருக்கிறார். ஒரு ஆறு அடி மனிதன் பாரர், அதுக்கு மே ஏழு அடி போல இருக்கு. இதெல்லாம் முஸ்லீம் பேர் தானே? என்ன முஸ்லீம்? ஆ ஆ அந்த தெருவோட தமிழ் ஆகலாம். என்ன பேர் உங்களுக்கு?
சர்வீஸ் தான்.
சதீஷ்கான். இப்போ இதில் வந்து முஸ்லீம்கள்லாம் கூட இருக்கணும். அதில் நீங்கள் ஒரு தமிழால் வந்து கடை வச்சிருக்கிறீங்க.
ம்
என்ன மாதிரி உங்களுக்குள்ள இருக்கு உறவு முறையில் என்ன மாதிரி போகுது?
உறவுமுறையிலண்டா என்ன, முந்தி இருந்த மாதிரி இப்போ இல்லை. எல்லாம் அவங்களுக்கும் அவங்கள பாட்டு நாங்கள் சௌரம் அதுகள் மாதிரி தான் பழகுறோம்.
ஆ
நாங்கள் சண்டைகள் அதுகள் இதுகள் இல்லை.
ஆ இல்லை, ஒற்றுமையாக இருக்கிறீங்க. அப்போ இப்போ உங்களோட விட்டு ஒரு ஏதாவது ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்தால் அவங்களோட விட்டு ஃபங்க்ஷன் நடந்தால் அப்படி உங்களோட விட்டு நீ அப்படி வருவாங்க,
எங்களை விட்டு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் நடந்தால் எங்களோட நல்லா பழகுறவங்க சொன்னால் வருவாங்க.
வருவீங்கம்மா,
மற்றபடி அவைய சொன்னாலும் நாங்கள் போகிறது.
நீங்கள் போவீங்க. ஆ இப்போ அண்டு இல்லை இந்த நல்லா பழகிறாக்கள் வருவீங்க.
எல்லாரும் வந்து பழக்கம் வந்து இல்லை. இப்படி இருக்க பக்கத்தில் இருக்கார்கள், பின்னுக்கு இருக்கிறார்கள், அப்படி பழக்கம்.
ஆ அப்படி பழக்கம்.
மற்றும்படி
ஆ எத்தனை வருஷமா இல்லை கடை வச்சிருக்கிறீங்க?
நானில் அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
அஞ்சு ஆறு வருஷமா வச்சிருக்கீங்க. என்ன மாதிரி கடை என்ன மூவிங்கள என்ன மாதிரி?
கடை அண்டண்டாடு உழைப்பு உழைப்பு வருது.
இப்போ ஆ பிரச்சனை இல்லை.
ஆளும் இல்லை, அவ்வளோ இல்லை.
ஆ இப்போ இவங்க இந்த முஸ்லீம் மக்கள் ஒத்துழைப்போல என்ன மாதிரி உங்களுக்கு?
ஒத்துழைப்பால் பரவாயில்லை. நாங்கள் கடையை பார்க்கறது நான் பார்ப்போம், அவங்க இப்போ நான் பார்க்குறவங்க இருக்கிறேன் நான்.
ஆ அப்படி அவ்வளோத்துக்கு இருக்கிறீங்க. ஆ ஓகே, நன்றி அண்ணா. எப்படி இருக்கிறீங்க? நல்லா சும்மா இருக்கிறீங்க. எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க?
ஒரு வருஷமாக இருக்குது.
ஒரு வருஷமா இருக்கீங்க. அதுக்கு முதல்ல எங்கே இருந்தீங்க?
அதுக்கு முதல்ல நான் பென்சினியர், நான் ஒரு பென்சினியர்.
ஆ
போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சு பென்ஷனாக போகிறேன்.
ஆ எங்கே வேலை செய்றீங்க?
போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் பென்ஷனாக போகணும்.
போஸ்ட் டிபார்ட்மெண்ட் இல்லையா? ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பென்ஷனாக போகணும். அதுக்கப்புறம் சும்மா இருந்து இப்போ தொழில் வாய்ப்பு ஒரு பார்ட் டைமாக செய்கிறோம்.
போனீங்க. ஆ ஆ என்ன பிடிச்சிருக்கு இந்த வேலை உங்களுக்கு?
ஓ
ம், ஒரு வருஷமாக செய்கிறீங்க அந்த வேலை. இப்போ இங்கே வந்து இந்த முஸ்லீம் தெருவில் வந்து இப்போ கூட இங்கே சுத்த வர முஸ்லீம் தான் இருக்கிறார்கள்.
ஆமாம்.
இப்போ பரம்பரை பரம்பரையாக இருக்கணுமா நிறைய இருக்கிறீங்க.
ஓ
அப்போ உங்களுக்கும் தமிழ் இப்போ தாமஸ் தமிழுக்குமான தொடர்புகள் எப்படி இருக்குது? உறவு
உறவு முறை பழைய மாதிரி உறவு முறையாக இருக்கும், உறவாக இருக்கும்.
ஒரு மாதிரி இருக்குது. ஆ
வயல் வேலைக்கு போய் கலந்துக்குவோம், எங்களை வரைக்கும் இதில் கலப்பு திருமணங்கள் நடந்துருக்கு.
ஆ அது மாதிரினா கலந்து கொள்ளினம் கலக்கு திருவிழா நடந்திருக்கு. அதை அப்போ ஏற்றுக்கொண்டிருக்கணுமா?
ஓ ரெண்டு வகையிலும் ஏற்றுக்கொண்டு
ஆ, சந்தோஷமா இருக்கு இருக்கிறீங்க. நல்லா சிரிச்ச முகமாக சந்தோஷமா காய்க்கிறீங்க. உங்களை பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு தரம் வந்து சிரித்து காய்ச்சா வந்து நல்ல உறவு முறைகள் வளரும். வன்முறைகள்ன்றது வராது. உங்களை என்ன சொல்றது, உங்களை பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கு. சிரிச்சு காய்க்கிறது பார்க்க ஒரு சந்தோஷமா இருக்கு. கேஸ் சிலிண்டரும் என்ன கூட விற்கிறீங்களா? விற்கிறீங்க. எவ்வளோ போகுது இப்போ சிலிண்டர் விலை?
நாலாயிரம் ரூபா,
நாலாயிரம் ரூபா போகுது. இப்போ ஒரு போத்தல் ஒரு லிட்டர் தண்ணி விலை எவ்வளோ போகுது?
நாலு ரூபாய்.
நாலு ரூபா போகுது. ஆ
வேறு இடங்கள்ல அஞ்சு ரூபா விற்கணும். இது பழைய ஒரு ஏழு வருஷமாக இருக்குது.
ஆ சரி நம்ம ஆ ஆ
செய்யணும் முதலாளிகள் நம்ம சம்பளத்துக்கு இருக்கிறாங்க. இது நாலு ரூபா அப்படி தான் கொடுத்துருந்து வரும் அந்த ரேட்டு.
நாலு ரூபா கொடுத்துன்றீங்க. ஆ, ஒரு லிட்டர் நாலு ரூபாய் கொடுக்குறீங்க. அப்போலேருந்து இப்போ நாலு ரூபாய் கொடுக்குறீங்க. ஆ, அப்போ என்ன கஸ்டமர் இப்படி வெறினம்மா?
ஓ வருஷம் இப்போ
ஆ, கஸ்டமர் வந்து வாங்கினோம்.
வெளி மாவட்ட பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் ஒரு சிலருக்கு அவைகள் அனுப்பணும்.
ஆ ஆ ஆ வந்து வாங்கினோம். இங்கே வந்து தண்ணி அப்படி நல்ல தண்ணியா இல்லை ஒவ்வொரு நீரா என்ன மாதிரி?
நல்ல நல்ல
நல்ல தண்ணி கூட இப்போ என்ன மாதிரி இருக்குது தண்ணி? எதை பாவிக்கணும் நம்ம? இந்த மினரல் வாட்டர் பாப்பிக்கணுமா இல்லை கிணத்து தண்ணி அதை பா
கிணறு தண்ணி சில பேர் அது இந்த என்ன அந்த கால்சியம் போடுமென்று அதை பாவிக்கும்.
கல்சியமா பாவிக்கணுமா?
கூடுதலாக பார்த்தா மினரல் வாட்டர் தான் பாவிக்கும்.
மினரல் வாட்டர் தான் பாவிக்கணும்.
குடிச்சு சுவையாக இருக்கிறபடியால் தேத்தனிக்கு அதை வச்சு சாப்பாடு சோறு அதிகம் எடுத்துக்கிறோம்.
ஆ ஆ இது நல்ல ஆ விசேஷமாக இருக்குமா?
அதில் விசேஷமாக இருக்கும்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
நாலு
நாலு பேர். என்ன செய்யணும் அவர்?
ஒரு ஆள் மாஸ்டர் ஐயர், ஒரு ஆள் ஃபிட்டிங் எடுத்துக்கிறார், அலுமினியம் ஃபிட்டிங் ஆள் ஒன்று முடிச்சுட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
மூன்று பேர் கல்யாணம் பண்ணி போயிடுச்சு.
ஆ பன்னெண்டு பேர் பிள்ளைகள் இருக்குது.
பன்னெண்டு பேர் பிள்ளைகள்.
ஆ
இன்னொரு மகள் இருக்கா, கொஞ்சம் வளர்ந்து வருகிறாள், கதைக்க மாட்டான்.
ஆ ஆ அவ நீங்கள்லாம் பார்க்குறீங்க.
ஓ அதுக்கு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே.
ஆ ஆ அவ நீங்கள் பார்க்குறீங்க. ஆ ஓகே, நன்றி ஐயா உங்களோட தகவலுக்கு. ஓகே, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
எங்களே அட்வர்டைஸ்மெண்ட் போர்ட்ஸ்
அட்வர்டைஸ்மெண்ட் போர்டு செய்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நாங்கள் ஆரம்பத்தில் இருந்த ஸ்கூல் காலம் முடிஞ்சோடனே அதில் இருந்து
ஆரம்பத்துலேருந்தே செய்கிறீங்க. சரிங்க. இப்போ நாம் வந்து இப்போ யாழ் நம்மாழ்வாருங்கிற யூடியூப் சேனல் பேர் சொன்னோன்னே நீங்களும் அவரை தெரியும், இயற்கை விவசாயம்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஓ ஓ
எப்படி அவரை உங்களுக்கு தெரியும்?
நாங்கள் யூடியூப் அது எல்லாம் இப்படியான விஷயங்களை தேட சொல்ல
சரி.
இயற்கை விவசாயம் என்றாலே அவரோட பேர் தான், நாள் வர பேர் தான் வரும்.
ஆ யாழ் நம்மாழ்வார் பேர் தான் பேரும் இயற்கை விவசாயம். அப்போ உங்களுக்கு இயற்கை விவசாயத்தில் விருப்பம் இருக்குது
விருப்பம் இருக்குது எங்களுக்கு. அந்த சூழல் இந்த ஏரியாவில் இல்லாததால் அது செய்யலாம்.
இல்லாதால?
கூடுதலாக எங்களுக்கு மூலிகை சம்பந்தமான அப்படி ஒரு தோட்டங்கள் செய்கிறது, அதை மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறது, மூலிகையில் உள்ள பயன்களை சொல்லிடுறது.
ஆ மூலி சரி, அது எப்படி? ஆ ஆ
இந்த இந்த அலோபதி வைத்தியங்களை விட இது வந்து உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமானதும், உணவு உணவே மருந்து.
ஆ ஆரோக்கியமா. ஆ ஒன்று ஆ வெரி குட் வெரி குட்.
அதால் நாங்கள் கூட விரும்புகிறோம்.
விரும்புகிறீங்க,
அதை செயல்படுத்திக்கொள்ள இல்லாத சூழலில் காலம் போய் கொண்டிருக்கோம்.
இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு காணி ஒன்று இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் அதில் வந்து இயற்கை விவசாயம் செய்வீங்க செய்வீங்க.
நிச்சயம் நிச்சயம் கட்டாயம் செய்வோம்.
உங்களோட இடம் வந்து இங்கே யாழ்ப்பாணம் தானே?
எங்களோட சொந்த இடமே யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் தான். எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் இடம்பெயர்ந்து போனதுக்கு பிறகு
ஆ
ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு மட்டும் நாங்கள் வந்துட்டோம்.
அப்போ அதுக்கு மேலே நீங்கள் இங்கே வந்துருக்கீங்க. அதுக்கு மேலே இப்போ
எங்களோட சொந்த இடம், எங்களுக்கு இதில் வாழணுன்ற ஒரு ஆசை.
ஆ சார்.
சின்ன காலத்துலேருந்து நாங்கள் இதில் என்ன மாதிரி புழங்கினோமோ அந்த புழக்கங்கள் மற்ற எல்லாம் எங்களுடைய தாய் பூமி என்பது எங்களுக்கு ஒரு அது ஒரு சந்தோஷம்.
ஆ ஆ சந்தோஷம். உங்க உங்களும் தமிழருக்குமா உறவு முறை எப்படி போகுது?
அதுக்காக வந்திருக்கிறோம்.
உங்களுக்கும் தமிழருக்குமா உறவு முறையில் எப்படி இருக்குது?
எங்களுக்கு முதல் இப்போ எங்கள் அப்பாட காலத்துல எல்லாம் எங்களுக்கு குமாரசாமி அண்ணன் என்று ஆக்கெல்லாம் இருந்தாங்க.
ம் ம் இருந்தா
அவங்கள வீட்டில் சரஸ்வதி பூசைன்னா நாங்கள் அங்கே இருப்போம்.
அங்கே இருப்பீங்க.
ஓ எங்களை வீட்டில் எங்களை வீட்டில் பெருநாள் வந்து அவங்க எங்களை வீட்டில் இருப்பாங்க.
ஆ கேட்கவே சந்தோஷமா இருக்கு. ஆ உங்களோட விட இருப்பாங்க. ஆ அவ்வளோ.
அந்த அளவுக்கு இப்போ கிட்டத்துலேயும் கனடாலேருந்து அவர் வந்து நல்ல வயசு, இப்போ அவங்கள ஒரு எண்பது வயசுக்குரிய ஆட்கள் வந்து எங்கள் அப்பாவை தேடி அவர் நான் அவர் இங்கே இல்லைன்னு போட்டு குற்றத்தில் இருந்தாருன்னு போட்டு அவர்கிட்ட டெலிஃபோன் நம்பர் வாங்கி அவரோட அந்த அண்ணன் படிச்சுட்டு கதைச்சிட்டு போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ காய்ச்சிருக்கிறாங்க. ஆ
அதில் நாங்கள் இடம்பெயர்ந்து வந்த பிறகு எங்களை கட்டி பிடிச்சி அழுத சனங்கள் இருக்கு.
இருக்கணுமா? ஓகே ஓகே.
ஓ அது ஏதோ இயற்கையாக நடந்த விஷயம் வந்து அதை மிக திருப்பி திருப்பி அதை கதைச்சு கொண்டு இருக்கிறது வந்து ஆரோக்கியமான விஷயம் இல்லை.
ம் ஆ சந்தோஷமா இருக்கு. உங்களை வந்து அவரை வந்து கட்டிப்பிடிச்ச அளவு வரவேற்று அப்போ பாருங்க எவ்வளோத்துக்கு வந்து உங்களை மிஸ் பண்ணதை வந்து ஆ பாருங்க எவ்வளோத்த வந்து கவலைப்படுறீங்க.
சரி, ஆ அது உடம்பு புல்லரிப்பு விஷயம். ஓ ஓ
எங்களோட இப்படி சௌரமா பழைய நாட்கள் வந்து எங்களை விட்டு போட்டுனமேனு சொல்லி கவலைப்படுறீங்க. அவங்க அந்த
அந்த பழைய ப கடந்த கால ரணங்களை திருப்பி திருப்பி கதைச்சு கொண்டிருக்கிற இருக்கக்கூடாது.
இருக்குது இருக்கக்கூடாது.
அதை பற்றி நீங்கள் கேட்கவும் கூடாது, நாங்கள் சொல்லவும் கூடாது.
ஆ நாங்களும் ஒற்றுமையாக இருக்கணும்.
இப்போ பழைய பழைய அந்த சூழல் எங்களோட பிள்ளைகளை கொண்டு இங்கே விட்டுக்கிறோம்.
விட்டுருங்க. ஆ
அவங்க இன்றைக்கு அவங்களோட நாங்கள் மக்களோட என்ன எங்கட எங்களோட கேலக்ஸி மோடிஃபை வந்து கடை இருக்குது.
ஆ அப்போ ஆ
முழுக்க எல்லா ச மக்களும் வராங்க, புழங்குறாங்க, கதைக்கிறாங்க.
அது வேலை செய்யணும்.
எல்லாரும் எங்கள்கிட்ட வேலை செய்கிறாங்க. கிறிஸ்டியன் பாய்ஸும் வேலை செய்கிறாங்க, ஹிந்து பாய்ஸும் வேலை, நாங்களும் இருக்கிறோம்.
அதெல்லாம் ஒற்றுமையாக வேலை செய்யணும்.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
எல்லாத்திலும் கூட இப்போ எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னு சொன்னால், நம்மாழ்வார் என்று சொன்னோடனே நீங்கள் வந்து இயற்கை வேளாண் விஞ்ஞானி என்று சொல்லி சொன்னீங்க.
ஸோ ஆ ஆ
அது வந்து எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. அது ஒவ்வொருவருக்கும் தெரியப்படுத்தணும்.
ஆ
ஒவ்வொருவருக்கும் அந்த இயற்கை விவசாயத்துக்குள்ளே போகணும். இப்போ மனுஷருக்கு வந்து அந்த கூடுதலாக வந்து கேன்சர் அப்படி இது வருதானே, அது நாங்கள் அந்த மருந்து அடிக்கிறதால அது வருது.
ஓ
அப்போ அவரை படித்தாலே நாங்கள் வந்து இயற்கைக்குள்ளே போயிடுவோம்.
ஓ சேதன ப சிலைகளை கொண்டு வரணும்.
ஆ சரி, நான் பசலைக்குள்ளே கொண்டு வரணும். அப்போ அதுகளை பற்றியெல்லாம் அறிஞ்சு தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. ஆ சரி, அப்போ சரி.
தெரிஞ்சிருக்கும், செயல் செயல்படுத்த முடியாத கட்டத்தில் இருக்கிறோம்.
ஆ உங்கள் அடுத்த தலைமுறையில நீங்கள் கொஞ்சம் கதைச்சு காய்ச்சி அதில் கொண்டு வரணும்.
ஓ
ம் ஓகே, நன்றி, சந்தோஷம்.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா, சந்தோஷம்.
சந்திப்போம். ஓகே.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
ரிதுசன். ஆ உங்களோட அனீஷ் நான் முஸ்லீம்.
ஓனராரு அனுசான், முஸ்லீம் ஆள்.
ஓ முஸ்லீம்.
அப்போ இங்கே வந்து நீங்களாம் வேலை செய்றீங்க?
நான் மட்டும் தான் பேசுகிறேன்.
ஆ, வேற யாரும் பங்காள மிஷின் எல்லாம் இருக்கு, அவரும் நீங்களும் வேலை செய்றீங்க.
அவர் தான் அது வேலை செய்யுது. நான் ரெண்டு
அப்போ மதிய சாப்பாடு என்ன வீட்டை சாப்பிட்றதா இல்லை வீட்டை சாப்பிட
வீட்டில் சாப்பிட்றது சில நேரத்தில் அவர் சாப்பிட்றது கொண்டு வந்து கொண்டு வருவார்.
அவர் கொண்டு வந்து தரா இல்லை நீங்கள் கொண்டு வருவார்?
ஓ
அப்போ இங்கே வந்து தமிழர் முஸ்லீம் ஒற்றுமையில எப்படி இருக்கு?
நல்ல மாதிரி வீட்டு.
நல்ல மாதிரி ஒற்றுமையா இருக்கு.
ஓ ஓ அவர்
அப்போ நீங்கள் அந்த கடையில வேலை செய்யறதுலேயே தெரியுது உங்களை பொறுப்பாக விட்டுட்டு போறாரு,
ஓ பொறுப்பாக விட்டுட்டு போவார். மற்ற வேலையில் தெரியாத என்னன்னாலும் காட்டி தருவார்.
காட்டு தருவார். இப்போ இங்கே நீங்கள் வந்து என்னென்ன வேலை செய்கிறீங்க? உங்களோட வே
இந்த பாய்ஸ் பாய்ஸ் உடுப்பு, லேடிஸ் உடுப்பு, ஓ கோட் சூட் எல்லாம் ஃபுல்லாக
எல்லாம் செய்வீங்க, எல்லாம் ஃபுல்லாக செய்கிறது.
எனக்கு தெரியாமல் தான் வந்து நான் வெளியே வர்றேன்னு காட்டி தந்துவேன்.
ஆ, வேலை தெரியாம வந்து காட்டி தந்தவர்.
ஓ
ஆ, அப்போ எப்படி உங்களுக்கு இப்போ வேலையெல்லாம் பிடிச்சிட்டீங்க?
வெளியெல்லாம் தெரியாத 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 விஷயங்களோட நான் சொல்லி தருவேன்.
இப்போ சொல்லி தருவார் என்ன மாதிரி சொல்லி.
ஓ
உங்களுக்கு வந்து மாத சம்பளமா இல்லை என்ன மாதிரி?
நாலு நாலு
நாள் சம்பளம். ஒரு நாளைக்கு எவ்வளோ தர்றாங்க?
ஒரு நாளைக்கு தைக்கிறத பொறுத்து ஒரு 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 ஆமாம், ஒரு ஒரு
தைக்க தைக்கிறத பொறுத்து வரும். ஆ, அப்போ உங்களுக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கு.
வேலை பிடிச்சிருக்கு.
அப்போ எதிர்காலத்தில் உங்களோட திட்டங்கள் என்ன?
எதிர்காலத்து டென்த் டெய்லரிங் தைக்கி கொண்டு கடை
அந்த திறக்கிற அந்த வாக்கில் வச்சு நீங்களும் ஒரு முதலாளி இதாக வர போறீங்க.
அவரே முதலாளி திறமை தான் எங்களுக்கு சொல்லி தெரியும். முதலாளி மேலே நீங்களும் ஆகணும்னு நினைச்சு தான் அவர் சொல்லி தெரியும்.
சொல்லி தருவார். ஆகணும் சொல்லி தருவேன். அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்போ இங்கே வந்து நீங்கள் உங்களோட உறவு முறையில் எப்படி போகுது?
ஆ இருந்தால் மத வேதம் இல்லை, மதம் அப்படி ஒன்று ஒரு இதுவும் இல்லை.
ஆ ஆ ஒற்றுமையாக இருக்கிறீங்க.
நல்ல ஒற்றுமை.
அப்போ உங்களுக்கு வந்து சௌரத்துவம் மாதிரி போறீங்க.
சவ
எவ்வளோ காலமாக வேலை செய்றீங்க நீங்கள்?
ஆ அப்படி நான் ஒன்றரை வருஷத்துக்கிட்ட சரி.
ஒன்றரை வருஷத்துக்கிட்ட வேலை செய்றீங்க.
ஓ இங்கே ஒன்றரை வருஷம்.
இப்போ உங்கள்கிட்ட எல்லா பொறுப்பையும் தந்திருக்கிறார்.
ஓ.
வணக்கம் வணக்கம்.
ஆ, என்ன பேர் உங்களுக்கு?
பஷீர் ப பஷீர் எழுபத்தி நாலு.
ஆ ஆ எத்தனை வயசு உங்களுக்கு? எழுபத்தி நாலு வயசு.
ஓ எனக்கு கொஞ்சம் கல்யாணம் முடிக்கல.
எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு சுகம் இல்லாமல் டைமஸில் இப்போ வெற்றி போட்டிகள் இந்த அந்த பேஸ் மேக்கர் தலை சுற்றுல வந்து பள்ளியில் விழுந்து இது போட்டிக்கு சைக்கிள் ஓடக்கூடாது, ஹேண்ட்போன் பாவிக்கக்கூடாது, வீட்டோட இருக்க சொல்லிக்கிறாங்க.
முடி ஆ ஆ ஆ ஆ போட்டிருக்கா. ஆ இதுக்கு சொல்லு.
கை கால் விரைப்பு, சைக்கிளும் ஓடையலாம், ஹேண்ட்போனும் பாவிக்கக்கூடாது.
ஆ யாரோட இருக்கிறீங்க நீங்கள்? இப்போ சொந்தக்காரங்களோட இருக்கிறீங்க.
எனக்கு சொந்தக்காரங்க வைக்கிறாங்க.
என்ன முறை உங்களுக்கு?
ஆ அவங்க இந்த ஐநீர மக்கள்.
ஆ எத்தனை பேர் இருக்கீங்க நம்ம வீட்டில்?
அதுக்குள்ள ஒன்று ரெண்டு மூன்று நாலு எல்லாம் புருஷன் கொஞ்சம் ரெண்டு பிள்ளை, நானும் அஞ்சு பேர்.
எவ்வளோ காலமாக இங்கே இருக்கிறீங்க?
நாங்கள் இங்கே சொந்த இடம் யாழ்ப்பாணம் தான்.
சொந்த இடமே யாழ்ப்பாணம் தான்.
ஓ ஓ நாங்கள் ஓ இங்கே ஒன் ஒன் சைடு பிரச்சனையே நாங்கள் பானந்தூரில் இருந்தோம் முப்பது வருஷம்.
இதுக்குள்ள வந்து முஸ்லீம்ங்க தான் கூட இருக்கிறார்கள் என்ன? ஆ ரெண்டு வருஷம்.
அதுக்கப்புறம் இங்கே வந்து ரெண்டு வருஷம். எங்களுக்கு சொந்த இடம் வந்து இந்த ரோட்டைக்கு அதை விற்று போட்டார் ஐயா அந்த நேரம்.
ஆ ஆ ஆ படிச்சுட்டு இருக்கீங்க.
அப்போ நான்லாம் படிச்சுக்க நிற்கிறேன். ஓ ஓ
இப்போ எத்தனாம் ஆண்டு வரையும் படிச்சு நீங்கள்?
நான் நாலாம் ஆண்டு படிச்சு.
ஆ இப்போ முஸ்லீம்கள் வந்து என்ன தொழில் செய்யணும் இங்கே? என்னென்ன தொழில் செய்யணும்?
இங்கே டெய்லரிங் வேலை, மற்ற ஆட்டோகள் அது இது ஓடுவாங்க, டிரான்ஸ்போர்ட்டுகள் அப்படி செய்வாங்க.
ஆ ம் ம் அவன் கையில் எடுக்காத தொழிலே இல்லை என்ன?
கையை எடுத்து சொல்லி வந்து இல்லாண்டா கூட கட்டுவாங்க, தையல் வேலை செய்வாங்க, அப்படியே ஒரு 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 சொல்லி செய்வாங்க.
எல்லா தொழிலுமே செய்கிறார்கள் என்ன? ஆ செய்கிறாங்க.
ஆ
இப்போ நானும் வீட்டோட ஆகிக்கிறேன், தொழிலே சும்மா ஆகிக்கிறேன்.
ஆ உங்களுக்கும் முஸ்லீம் உங்களுக்கும் தமிழருக்குமான உறவு முறை எப்படி போகுது?
யாரோட மக்களோடயா நாங்கள் ஒத்து நாங்கள் எல்லாரும் அந்த ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்கிறோம்.
ஓ, தமிழ் மக்களோட ஒரு
ஓ, எந்த பிரச்சனையும் இல்லை.
சந்தோஷமா இருக்கிறீங்க இல்லை?
ஓ,
ஆ உங்க ஒரு இப்போ உங்களை விட ஒரு ஃபங்க்ஷன், அவங்க விட ஒரு ஃபங்க்ஷன் எல்லாம் நீங்கள் வாரது அவர்கள் அங்கே போகிறது எல்லாரும்.
கூப்பிடா போகிற நான் வாடுறது எல்லாம் சித்து வீடு வந்தாலும் போவோம், கல்யாணம் வந்தாலும் போவோம்.
ஆ ஆ ஒற்றுமையாக இருக்கிறீங்க.
ஓ, அதில் வேற்றுமை இல்லை. ஓ, எல்லாம் ஒத்துமை, எல்லாம் மனிதர் தானே.
ஆ இது போய் இந்த வீடியோ போடுறோம்னு சொன்னால் இப்போ சில இடங்களில் பார்த்தா இந்த ஜாதி சண்டை மத சண்டைன்னு வந்து தூண்டி விடுவாங்க.
ஓ, இனக்கலவரமாயோ சண்டித்தனங்கள் அது இது எங்களுக்கு இவ்வளோ காலமாக போச்சு.
ஆனால் அது இருக்கக்கூடாது. ஆ இனக்கிற மாதிரி தூண்டி விடுவாங்க. அப்போ இதை பார்க்கக்குள்ள வந்து
நான் ஆடியும் அடிபட்ட சண்டித்தனம் பண்ணாமல் மான மரியாதையாக இருக்கிறேன். ஓ, எனக்கு அதான் தேவை.
இருக்கிறீங்க, அதுதான் போகணும். அப்போ இதை பார்க்குற ஒவ்வொரு ஆ ஆ இதை பார்க்குற ஒரு ஒவ்வொரு உறவுகளும் ஒவ்வொரு மதத்தவரும் வந்து நாங்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கணும்ன்றதை வந்து விரும்பணும்.
எந்த வயசு வந்துட்டு இனி நாங்கள் போகிற காலம் பேசாமல் இருக்கணும். ஓ ஓ ஒத்துமா ஆகணும், ஒத்துமா ஆகணும்.
அந்த எண்ணம் அவைக்குள்ள பெறணும்.
ஓ ஓ
அதுக்காகத்தான் நாங்கள் இந்த வீடியோவை செய்கிறோம். ஒற்று நாங்கள் வந்து தமிழ்லாம் பேசுகிறோம். அப்போ நாங்கள் தமிழர் அந்த உணர்வு வந்து பெறணும்.
ஓ ஓ
முஸ்லீம் தமிழ் எல்லாம் பார்க்கக்கூடாது, எல்லாருமே ஒன்று என்ற ஒரு எண்ணம் பெறணும். அதை நீங்கள் வந்து உங்களோட அடுத்த தலைமுறைக்கும் அதை நீங்கள் விதைக்கணும்.
ம்
அப்போ அந்த ஒருத்தருக்கு முன்னே ஒரு பிரச்சனையும் பெறாது.
வராது.
இந்த உறவு முறை வந்து எப்பவுமே தொடரணும் என்று சொல்லி வாழ்த்தி உங்கள்கிட்ட இருந்து விட விடுறோம்.
மற்றது எங்கட மூணு, நாங்கள் மூணு சார்.
சொல்லுங்க.
எங்கள் அம்மாவுக்கு மூணு ஆம்பளை பிள்ளை. அதில் ஒரு ஆள் மோசம் போய்த்தாரு, அவர் சுகர் அந்த வருத்தம்.
ஆ ம் ம்
மற்றவர் பானத்து பைக்கர்.
ம் ம் சரி.
நான் தான் மூத்தது. ஒரு ஆள் மோசம் தான், ஒரு ஆள் அங்கே இருக்கிறார். அவருக்கு நாலு மூணு பிள்ளை, டெய்லர் பிள்ளைலாம் டெய்லர்.
ஆ ஆ
சகோதரன் வந்து வீட்டோட அவருக்கு செய்யறாரு, வருத்தம், அவர் வருத்தம்.
ஆ ஆ இருக்கு.
வீட்டோட இருக்கிற பிள்ளைகள்லாம் பார்க்குறாங்க.
ஆ அப்போ உங்களவே இப்போ நீங்கள் இருக்கிறவங்க அப்படி நல்லா பார்த்துக்கிறாங்க பார்த்துக்கிறாங்க.
ஓ, அது பிரச்சனை இல்லை. நாம் கரைச்சல் இல்லை, சொல்கிற வேலை செய்யற பேசாமல் இருக்குது.
ஆ
ஓ, வேற எந்த விஷயமா அவங்களோட கையை அதில் கையை போட்டு இல்லை கையை போட்டு எல்லாம் நான் செய்வேன்.
ஆ உங்களோட பொழுதுபோக்குண்டா என்ன
இப்போ பேசாமல் பொழுதுபோக்கு என்ன இப்படி வர இப்படி பண்ணி பேப்பரை கீப்பரை பார்க்க போகிறேன், அதுக்கெல்லாம் பார்த்துட்டு போகிறோம்.
பார்க்குறது அப்படி போகிறீங்க.
பெரிய யோசனையும் கவலையோட இருக்கிறோம்.
இருக்கிறீங்க.
ஓ,
ஆ ஐயாக்கு என்ன யோசனை இருக்கு?
யோசனை என்ன, தொழிலும் போச்சு, எல்லாம் போச்சு.
என்ன தொழில் செய்றீங்க?
நாங்கள் முந்தி கடைகளுக்கு இந்த சிங்கர் மிஷின் பார்ட்ஸ் கூட கடையில் கொடுக்கணும்.
கடையை கொடுக்குறேன். ஆ ஆ
மிஷின் மிஷின் ஊசிகள், அதுக்கு ரெண்டாயிரம் பல் பெட்ரோல் ஸ்பாட்ஸ்கள் அதுகள் கொண்டு கொடுக்கும்.
ஆ அப்போ நீங்களும் ஒரு தொழிலதிபர் தான்.
ஓ, கடைகளுக்கு கொண்டு அச்சு வேறு.
ஆ எவ்வளோ காலமாக செய்றீங்க அந்த தொழில்?
அது நாங்கள் சின்ன வயசு பதினாறு வயசு பதினெட்டு வயசுலேருந்தே படிக்கிற ஆள் சரி படிச்சுக்கின்னு இந்த தொழில் செய்கிறோம்.
தொழில் செய்கிறீங்க. இப்போ தொழில் விட்டு எவ்வளோ காலம்?
அது மட்டும் கொஞ்சம் காலமாகுது.
ஆ ரொம்ப காலமாக.
ஓ.
சரி, ஓகே, நன்றி ஐயா.
சவுண்டை கொடுத்து கதைச்சு போட்டு இப்படி கதைச்சு.
நாங்கள் இப்போ முஸ்லீம் பாடசாலைக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இரவு வந்து ஏழு மணி ஆகிட்டு நாலரைக்கு எடுக்க தொடங்கியிருப்போம். எல்லா இடமும் தெரிஞ்சு இஞ்சி எடுத்து இரவு ஏழரை கிட்ட ஆகிட்டு உங்களுக்கு இரவு இருட்டை பார்க்க உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து முஸ்லீம்கள்லாம் அதிகமாக படிக்கணுமாம் இந்த பாடசாலையில். ஓகே, அந்த தகவல் எட்டு பள்ளிக்கு மேலேயும் இருக்காம இங்கே எட்டு பள்ளிக்கு மேலே தான் இருக்குது. எல்லா இதுலேயும் தொழுகை நடக்குது. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.